உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறாரு. இந்த வசனம் ஒருத்தருடைய ஜெபம் தாங்க. இந்த சங்கீதத்தை பாடியவர் அவரு இதை ஒரு ஜபமா பண்றாரு, ஒரு ப்ரேயரா பண்றாரு. என்ன ப்ரேயரு? ஐயோ எங்கள் சிறையிருப்பை திருப்பும் அப்படின்னு அவர் ஒரு ப்ரேயரா பண்றாரு. நம்மளும் அப்படிதான். ஐயோ வெறுப்பா இருக்கு, ஒரே இடத்துல பார்த்ததையே பார்த்துட்டு இருக்கேன், பார்த்ததையே பார்த்துட்டு இருக்கேன், வெறுப்பு, செம்ம வெறுப்பா இருக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்களா? திக்கு முக்காடுது ஒரே இடத்துல அப்படியே இருக்கேங்க, எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்படி எனக்கும் ஒரு விடுதலை வேணும், சகிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படியே இருக்கேன், மனசு ஃபுல்லா கவலையில மூழ்கி போயிருக்கேன், கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி என் மனசு ஃபுல்லா மூழ்கி போய் கிடக்குது. பார்த்ததையே எத்தனை நாள் தாங்க பாக்குறது, போர் அடிக்குதுங்க. நான் திரும்ப திரும்ப இதே பார்த்துட்டு இருக்கணுமா, இதே வாழ்க்கை தானா, என்னால முடியல, கொடுமையா இருக்குது, எனக்கு விடுதலை வேணும்ன்றீங்களே. இந்த வேலை என்ற சிறைக்குள் இருக்கிறேன், இந்த வியாதி என்ற சிறைக்குள் இருக்கிறேன், வறுமை என்ற ஜெயிலுக்குள்ள இருக்கிறேன், பிரச்சனை என்ற ஜெயிலுக்குள்ள இருக்கிறேன், பார்த்ததையே பார்க்க முடியாதுங்க, என்னால சகிக்க முடியாதுங்க, எனக்கு விடுதலை வேணும்ன்றீங்களா? தேவன் உங்களை விடுதலை பண்றாரு. எதுக்குள்ளேயோ அடைஞ்சு வச்ச மாதிரி இருக்குல்ல, அடைச்சு வச்ச மாதிரி இருக்குல்ல, அதுல இருந்து வெளியில வருவீங்க. தேவன் உங்களை அப்படியே விடுதலை பண்றாருங்க. ஐயோ என் பிள்ளைங்களுக்கு சந்தோஷம் இல்லை, சுதந்திரமா அவங்க வெளியில வரட்டும்னு வெளியே கொண்டு வராரு. ஓகேங்களா? பர்த்திமேயு என்ற ஒரு குருடர் தான் தொடர்ந்து இருட்டதாங்க பார்த்தான். எவ்வளவு கஷ்டம் இல்ல? கரண்ட் இல்லாம நம்மளால கொஞ்ச நேரம் இருக்க முடியுமா? இருட்டை பார்க்க பிடிக்காது. ஆனா பர்த்திமேயு பிறந்ததுல இருந்து இருட்டு தான் பார்த்தான். பார்த்ததையே பார்த்தான், பார்த்ததையே பார்த்தான், இருட்டு தான். எப்படி இருந்திருக்கோம்ல? நீங்களும் அப்படிதான் இல்ல, பார்த்ததே பார்த்துட்டு இருக்கீங்க. என்னங்க ஒரே ட்ரீட்மெண்ட் தான், ஒரே சிகிச்சையை பார்த்ததையே பார்த்துட்டு இருக்கேன், ஒரே அதே டேப்லெட் போட்டு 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 அதே தான், அப்படியே வெறுத்து போச்சுங்க வாழ்க்கை. கண்ணீர், கவலை, அதையே பார்க்கிறேன், திரும்ப திரும்ப தோல்விகள், திரும்ப திரும்ப கண்ணீர், திரும்ப திரும்ப கஷ்டங்கள், வறுமை, கடன், இப்படிலாம் என்னால பார்க்க முடியாது, சகிக்க முடியாது, பார்த்ததையே என்னால இப்படி பார்த்துட்டு இருக்க முடியாது. எத்தனை பேர் சொல்றீங்க? விடுதலை வேணும்ல? இயேசு வராரு, உங்களை தேடி இயேசு வராரு.
சரிங்களா? உங்களுக்கு அவர் விடுதலை கொடுக்கிறாரு. பர்த்திமேயு இருக்கிற அந்த ரோடு கிட்ட வந்தார், எரிகோ ரோடு கிட்ட வந்தார். அவனுடைய சிறையிருப்பை, அவன் இருட்டுக்குள்ளேயே இருந்தால அதுல இருந்து அவனை விடுதலை பண்ணாரு. அவன் விடுதலை ஆயிட்டு என்ன பண்ணான்னு தெரியும்ல, ஏசு பின்னாடி போயிட்டான். எப்பா எரிகோ ரோட்டுக்கு இதுக்கு மேல நான் இருக்க மாட்டேன் இங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஏசு பின்னாடியே போயிட்டான். வேற வேற இடத்துக்கு போயிடுறேன், இங்க இருக்க மாட்டேன் அப்பா அப்படின்னு ஓடி போயிட்டான். நீங்களும் அப்படிதான் வெளியே வரீங்க. எங்க இருக்கிறீங்களோ அங்கிருந்து வெளியே வரீங்க. விடுதலை வேணும்ல உங்களுக்கு, இயேசு வந்து விடுதலை கொடுப்பாரு. சரிங்களாங்க? எதுவும் உங்களை கொடுமைப்படுத்தாது. நீங்க விடுதலை ஆகுறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா சாமி. உங்க பிள்ளைங்க ஏதோ ஒன்று உங்க பிள்ளைங்களை அடைச்சி வச்சிருக்குது, சிறைக்குள் இருக்கிறாங்க, ஜெயிலுக்குள் இருக்கிறாங்க. அப்பா உங்க பிள்ளைங்களை வெளில கொண்டு வந்துடுறீங்க பா, ப்ளீஸ்ப்பா வெளில கொண்டு வந்துடுங்கப்பா. எவ்வளோ நாள் தான் உள்ளே இருக்க கஷ்டம்பா, உள்ள இருக்கிறது ரொம்ப கஷ்டம். விடுதலை கொடுங்கப்பா. நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு விடுதலை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக சாமி. உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஆரோக்கியத்தை கொடுத்தா சந்தோஷமா வாழ்ந்துடுவாங்கப்பா. பா மனிதனா பிறந்தா புக்கில், அந்த புக்கில் பேர் இருக்கணும், ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை தூக்கி நரகத்துல போட்டுருவீங்க. வேண்டாம்ப்பா, நரகத்துக்கெல்லாம் அனுப்பாதீங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நல்லா கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்பா. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம்பா. உங்களை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி வேறு உடம்பு கிடைக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதப்பா. பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கஷ்டம்பா. ஒரு மனிதனுக்கு பரிசுத்தமா வாழ்வது ரொம்ப கடினம்.
பரிசுத்தத்தை கொடுங்கப்பா எங்களுக்கு, பரிசுத்தத்தால் அலங்கரிப்பீராக. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த தருணத்தையும் நாங்க பார்க்கணும்பா. உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.